ஒரு முக்கியமான ஒரு E F T tapping points அப்படின்னு சொல்லுவோம். இந்த E F T tapping points எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு நம்ம முதல்ல நம்ம தொடங்கும் போது எப்போவுமே இந்த கையில் கையிலிருந்து தொடங்குவோம். ஸோ இப்போ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது இந்த கை இங்கே தலையிலிருந்தே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஒரு பாயிண்ட் வந்து நம்ம இதில் வந்துட்டு அக்குபஞ்சரில் பார்த்தா டியூ டுவெண்ட்டின்னு சொல்லுவோம், டாப் ஆஃப் ஹெட் இருக்கும். அடுத்த பாயிண்ட் வந்து நமக்கு ஐப்ரோவில் இருக்கும், இந்த ஐப்ரோக்கு தொடக்கத்தில் இருக்கும் அடுத்த பாயிண்ட்டு. அடுத்தது வந்து சைட் ஆஃப் the ஐ, இந்த ஐக்கு வந்து சைடில் ஒரு பாயிண்ட் இருக்கும். அடுத்தது அண்டர் the ஐ, இந்த இடத்துல ஒரு எஸ்டி ஒன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும். இது வந்து அண்டர் the நோஸில் ஒரு பாயிண்ட் டியூ டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அண்டர் the மவுத் வந்து D U twenty four, G V twenty ஃபோர்னு சொல்லுவோம். ஸோ அடுத்தது காலர் போன் கே டுவெண்ட்டி செவன் சொல்லுவோம். சைட் ஆஃப் the handle வந்து எஸ்ஐ த்ரீன்னு சொல்லுவோம். அடுத்தது அண்டர் the ஆர்மில் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்பிளின் டுவெண்ட்டி ஒன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, இது வந்து அக்குபஞ்சரில் இருக்கக்கூடிய ஒரு நம்பர்ஸ், ஸ்பிளின்னு, ஹார்ட்டு. பட் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இதை மட்டும் நீங்கள் காப்பி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். Top of the head, side of the eyebrow, side of the eye, under the nose, under mouth, collar bone, side of the hand, under arm. So இந்த ஒம்பது பாயிண்ட் தான் மொத்தம் உங்களுக்கு ஒரு முக்கியமான E F T டேப்பிங்கில் வரக்கூடிய பாயிண்ட்ஸு. ஸோ இப்போ நம்ம ஒரு இஷ்யூக்கு, ஒரு சின்ன இஷ்யூக்கு வந்து நம்ம பார்த்துடலாம், ஒரு ப்ராக்டிக்கலாக பணம் ரிலேஷன்ஷிப், சரிங்களா? ஸோ நம்ம இருக்கக்கூடிய இதை எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சில விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதை வந்து நல்லா பதிவு பண்ணிக்கிங்க. பதிவு பண்ணிட்டு இதே மாதிரி நீங்கள் வீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிற ஒரு இஷ்யூ, ஒரு இஷ்யூன்னா என்ன? ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இஷ்யூ, ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு வந்துருச்சு. ஒரு சின்ன மனக்கசப்பில் அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க, சரிங்களா? இதுதான் வந்து உங்களுடைய பிரச்சனை. ஒரு உதாரணத்துக்கு நம்ம பண்ண போகிறது. இந்த உதாரணத்தில் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம எடுத்துக்கிறோம். கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த E F T மூலமாக நம்ம எப்படி இதை சரிப்படுத்தலாம்? இது கணவன் மனைவியாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காராக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம். உங்களுக்கு யார் மேலே அந்த இது இருக்குதோ நீங்கள் அவங்கள வந்து அந்த பேரை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த E F T tapping first வந்து நம்ம இந்த பாயிண்டில் வந்து நம்ம ரெப்டீலியன் பிரெயினில் வந்து நம்ம முதல்ல என்ன சொல்லணும்? ஃபஸ்ட்டு நம்ம படிச்சிருக்கிறோம்ல, இந்த தியரி நம்ம படித்தது இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, முதல்ல நம்ம ஒத்துக்கணும். நம்ம மைண்டுக்கு வந்து இதை வந்து நம்ம ஒத்துக்க வைக்கணும். ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம ஒத்துக்காம எதையும் செய்யக்கூடாது. ஸோ முதல் பாயிண்ட்டு கராட்டே சாப் பாயிண்ட்ல வந்துட்டு ஒரு ஒரு நம்ம வந்து சொல்லணும் அதை வாயில. ஏன்னா எல்லாரும் கேட்குமா? கேட்குதுங்களா பேசுறது? மைக் இல்லை. ஓகே. ஸோ இந்த இடத்த நம்ம பாயிண்ட்டை டச் பண்ணும்போது ஒரு ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம தமிழில் சொல்லிக்கலாம். Even though me and my wife, நான் நீங்கள் ஹஸ்பண்டாக இருந்தால் ஹஸ்பண்டுன்னு போட்டுக்கங்க. Even though Me and my wife had a quarrel for some issues. I honestly and humbly I accept it. இது நீங்கள் எத்தனை இந்த மூணு விரலை யூஸ் பண்ணலாம் அல்லது ரெண்டு விரலை யூஸ் பண்ணலாம். முதல்ல வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க மூணு விரல்ல. இது ஒரு ஏழுலேருந்து ஒம்பது தடவை நீங்கள் இதை டேப் பண்ணணும். இந்த இடத்த வந்து டேப் பண்ணணும். இந்த பாயிண்ட் வந்து tapping set of statement point. அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்கள் உங்கள் மனதுக்கு வந்து ஒத்துக்க வைக்கிறீங்க. ஈவன் தோ இது நம்ம தமிழில் சொல்லலாம், ஏதோ ஒரு காரணத்தினால் என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு சிறிய மனக்கசப்பு, அதனால் என் மனைவியை பிரிந்துவிட நேர்ந்துள்ளது. இந்த உண்மையை நான் மனப்பூர்வமாக ஒற்றுக்கொள்கிறேன். I accept honestly, I accept honestly, I accept honestly. மூணு தடவை நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. இப்போ என்ன பண்ணிட்டீங்க? உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. முதல்ல அது அதுதான் அப்பா. இப்போ அந்த ரிலேட் ஆகுதா உங்களுக்கு? மகன், அம்மா, அப்பா அப்படிங்கிறதுல வந்து அப்பாவுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இப்போ இவர் சொன்னார்ல, நான் வீட்டுக்கு நான் ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், இன்டர்வியூக்கு போயிட்டு நான் ஒத்துக்கிறேன் சார்கிட்ட வந்து நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து ஒத்துக்கிட்டேன் சார், நான் செஞ்செல்லாம் தப்பு, என்னை பார்த்தாவே பிடிக்காது. ஆனால் நான் ஒத்துக்கிட்டதுனால என்ன ஆயிடுச்சு, அவருக்கு மனசு மாறுது. அதே ஃபார்முலா தான் இங்கே அப்ளை பண்ணுறோம். புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம முதல்ல பேசுனதுக்கும் இதுக்கும் எப்பேற்பட்ட ஒரு கனெக்ஷன் இருக்குது, புரியுதா? இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏதோ ஒரு காரணத்தினால் எனக்கும் மனைவிக்கும் ஏற்பட்ட சின்ன தகராறில் நான் பிரிந்துவிட நேர்ந்துள்ளது, இதை நான் மனப்பூர்வமாக ஒற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்க. யார்கிட்ட ஒத்துக்கிறீங்க? அன்கான்சியஸ், உங்களுடைய அன்கான்சியஸ் மைண்டில் நீங்கள் ஒத்துக்கிறீங்க. அடுத்தது அடுத்த பாயிண்ட் எப்படி போகணும்னா, நீங்கள் இந்த ஒத்துக்கிட்டது அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாயிண்ட்டை டேப் பண்ணக்கூடாது. அடுத்தது என்ன பண்ணணும்னா இங்கிருந்து டேப் பண்ணணும். இந்த மனைவியும் நீங்களும் பிரிஞ்சிருக்கிறதுனால என்னென்ன விளைவுகளை சந்திச்சீங்களோ அதை பற்றி நீங்கள் டேப் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல ரெண்டு விரல்ல மூணு விரல் ஏழுல இருந்து ஒரு ஒம்பது முறை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? நானும் டெய்லி பண்ணணும், ரெண்டு வாட்டி பண்ணலாம், டூ டைம்ஸ் பண்ணலாம். சரி, பிரச்சனை போகணும், சரியாகிற மட்டும் பண்ணணும்.
பிரச்சனை சரி ஆகிற வரைக்கும். இப்போ இவர் சொன்னார்ல, இன்டென்சிட்டி சொன்னார்ல, பத்து பாயிண்ட் இப்போ டேப் பண்ண பண்ண குறையும்.
நான் நானும் என் மனைவியும் பிரிந்திருந்ததால் நான் மிகப்பெரிய மன கஷ்டத்துக்கு ஆளானேன். என் குழந்தைகள் நாங்கள் இருவரும் பிரிந்திருப்பதை பார்த்து மிகவும் அசௌகரியமாக இன்செக்யூரிட்டியாக உணர்கிறார்கள். நானும் என் மனைவியும்
பாயிண்ட்டை பார்த்து தட்டுங்க. பாயிண்ட் மாத்துறாரு கவனிங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கண்ணை திறந்து பாருங்கள். நான் வேணால் கண்ணை மூடிட்டு பண்ணுறேன். பாயிண்ட்டை மாற்றிட்டே இருக்கணும், ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு. சரிங்களா? அடுத்தது இங்கே பாயிண்ட்டை பா பார்த்துக்குங்க. ரெண்டு விரலில் நீங்கள் இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. ஒரு விரலில் பண்ணனா போதுமானது, ரெண்டு கையில் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு விரலில் பண்ணால் போதும். ஸோ இப்போ அந்த காரணத்தை, இதனால் வந்த விளைவுகளை வந்து இந்த பாயிண்ட்லலாம் நீங்கள் சொல்கிறீங்க. நானும் என் மனைவியும் பிரிந்திருந்ததால் சமூகத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனை ஏற்பட்டது. நானும் என் மனைவியும் பிரிந்திருப்பதால் மிகப்பெரிய பண கஷ்டத்தை நான் உணர்கிறேன். எங்களுக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாததால் எங்கள் சொந்த பந்தம், எங்களுடைய நண்பர்கள் அனைவரும் எங்களை ஏளனமாக பார்க்கிறார்கள். நாங்கள் இருவரும் பிரிந்திருப்பதை அவர்கள் எள்ளில் நகையாடுகிறார்கள். அது எனக்கு மிகப்பெரிய வேதனை தருகிறது. அது எனக்கு மிகப்பெரிய அவமானத்தை தருகிறது. நான் குற்ற உணர்வு உள்ளவனாக உணர்கிறேன் உணர்கிறேன் உணர்கிறேன். ஸோ இந்த காரணத்தை வந்து அடுத்த ரவுண்டு புரிஞ்சுங்களா? முதல்ல நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அதனால வந்த விளைவுகளை வந்து நீங்கள் இந்த ரவுண்டில் கொடுக்குறீங்க. அடுத்தது பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன், பாசிட்டிவான அஃபர்மேஷன் கொடுக்கணும். அது வந்து நம்ம எப்படி கொடுப்போம்னு பார்க்கலாம். கூடிய விரைவில் நானும் எனது மனைவியும் மிக சுலபமாக எங்களுக்குள் இருந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வோம். எங்களுக்குண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், எங்களுக்குண்டான ஒரு புரிதல் மிக நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரபஞ்சம் அதற்கான முழு வழியையும் ஏற்படுத்துகிறது. நாங்கள் இருவரும் சேர்ந்து இருக்கும் பொழுது எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கும். எங்கள் குழந்தைகளின் படிப்பு மிக நல்ல முறையில் இருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் படிப்பில் தனி கவனம் செலுத்துவார்கள். எங்கள் குடும்பம் சிறந்த முறையில் மேலோங்கும். நாங்கள் ஒரு உதாரணமாக மற்றவர்களுக்கு இருப்போம். அந்த அளவுக்கு புரிதல் எங்கள் இருவருக்கும் ஏற்படும். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுப்போம். இதில் நானே தவறு செய்திருந்தாலும் அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டு என் மனைவியிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். I am sorry. கூடிய விரைவில் நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு இன்பமான வாழ்க்கையை தொடங்குவோம் தொடங்குவோம். நன்றி நன்றி. ஓகே, புரிஞ்சுங்களா?
சார், இது நம்ம செல்ஃபாக பண்ணிக்கலாமா?
கிளியர்?
நம்ம ஊருக்கு தான் நம்ம செல்ஃபாக பண்ணிக்கலாமா, இல்லை வேற அந்த நம்ம
புரியல. இல்லை சார், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் தான் பண்ணுறீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு நீங்கள் EFT பண்ணிக்கிறீங்க. அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது நாங்கள் ஹீலிங் பண்ணுறோம். இப்போ எங்கள் மாதிரி ஹீலர்ஸ் வந்து, இப்போ நீங்கள் எங்ககிட்ட கன்சல்டேஷன் வர்றீங்க. கன்சல்டேஷன் வரும்போது நான் உங்களுக்கு வந்துட்டு இதில் நிறைய பாயிண்ட்ஸும் சேஞ்சஸ் ஆகும். நாங்கள் வந்து ஃப்ரேஸும் சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ நீங்கள் எங்கிட்ட ஒரு பிரச்சனையோடு வர்றீங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சார் அப்படிங்கும்போது நாங்கள் அது கன்சல்டேஷனில் கொடுப்போம். இது வந்து நான் கொடுத்துருக்கிறது வந்து பொதுவாக நீங்கள் உங்களுக்காக செய்யக்கூடிய அந்த EFT டேப்பிங்.
கண்ணாடி வந்து கண்ணாடி பண்ணிக்கலாம்.
ஆமாம், கண்ணை மூடியும் பண்ணிக்கலாம், இல்லை கண்ணை திறந்தும் பண்ணிக்கலாம். இந்த மூணு விரலை யூஸ் பண்ணலாம், ரெண்டு விரலை யூஸ் பண்ணலாம். ஏழுலேருந்து ஒம்பது முறை ஒரு பாயிண்ட்ல டேப் பண்ணோம், மூணு முறை டேப் பண்ணோம். இதுதான் அதனுடைய ரூல்ஸு. மூணு தடவை அந்த இன்டென்சிட்டி. இப்போ இதை முடிச்சுட்டு நீங்கள் அந்த தீவிரத்தன்மையை பார்ப்பீங்க, சோதிச்சு பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் இதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தீங்க, மனைவி ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள் வீட்டில் ஏற்பட்ட சின்ன சண்டையால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தீங்க. அந்த தீவிரம், அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சு இல்லைங்களா, பத்தில் கொடுத்துருந்தீங்க. ஒரு வாட்டி பண்ணும்போது அதை பார்ப்பீங்க. அதை பார்த்தோன்னே ஒரு எட்டுக்கு குறைஞ்சிருக்கும், கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும் இதை டேப் பண்ணும்போது. ஏன்னா இந்த மெரிடியன் பாயிண்ட்ஸுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இதை நீங்கள் டேப் பண்ணும்போது அது குறைஞ்சிருக்கும். குறையும் போது நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு எட்டுக்கு வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணணும், திருப்பி இன்னொரு தடவை இந்த EFT டேப்பிங் பண்ணுறீங்க. சரியா சார்?
சார், ஸ்டார்ட் ப ஸ்டார்ட் பண்றது இங்க பண்றாங்க சார், முடிக்கிறது இந்த மாதிரி தான் முடிக்கணும் அப்படிலாம் அப்படி இல்லை.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் இங்கே முடிக்கலாம், டியூ டுவெண்ட்டியில் நார்மலாக முடிக்கலாம், பாசிட்டிவ்ல. இல்லை நீங்கள் எங்கே முடித்தாலும் அது ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து.
கடைசியில் டேப் பண்ணி முடிச்சப்பறம் அமைதியாக இருந்து மூச்சு நல்லா எடுத்து மூச்சு வெளியே விட்டுறணும். இதில் இவர் சொன்னதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சுட்டே வந்திருக்கணும். ஃபஸ்ட்டு ஈகோவை விட்டு பிரச்சனையை அக்செப்ட் பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு ஈகோ தானே எல்லாத்துக்கும் காரணம். ஈகோ விட்டு பிரச்சனையை அக்செப்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தீர்வு தேடுறீங்க. அந்த தீர்வை எப்படியெல்லாம் நான் கொண்டு வருவேன், போய் மன்னிப்பு கேட்பேன், அவங்களுக்கு நகை கேட்டால் நகை வாங்கிப்பேன், ஏதோ ஒன்று தீர்வை நீங்கள் கொடுக்குறீங்க. அடுத்ததாக கடைசியில் ரெயின் கோர்ஸ் பண்ணிட்டு இது பண்ணும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் சொன்னார்ல, ஆன்சைட்டி, பிஆர், அது இது எல்லாம் போன உடனே பிரபஞ்சம் அவங்களுக்குள்ள மிஸ்ஸஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் அதில் உள்ள விஷயம். நீங்கள் முன்னாடி ஓப்பன் ஓப்பன் பண்ணி மன்னிப்பு கூட கேட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என் மிஸ்ஸஸ் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டு இதை ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டு இந்த EFT டேப் பண்ணும்போது அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கான்செப்ட் புரிஞ்சுங்களா? இது உங்களுக்காகவே நீங்கள் செய்து கொள்ளும்.
ஓப்பன் போனா த்ரீ டைம்ஸ் தானா சார்? அது நம்ம நிறைய தடவை அந்த பண்ணுவோம்.
புரியல.
எத்தனை சொல்ல முடியாது.
இல்லை, நீங்கள் அது எத்தனை தடவை பண்ணாலும் தப்பு இல்லை, பட் மினிமம்
ஹோமோபோனோ வந்து டைம்ஸ் வந்து கிடையாது. அந்த லிமிட்டடாக தான்.
அது பண்ணிக்கலாம். ஆமாம், அதே மாதிரி தான் இதுவும் வந்து நீங்கள் எத்தனை முறை வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுடைய அந்த இன்டென்சிட்டியை மட்டும், அந்த ரேட்டிங்கை மட்டும் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிறீங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் குறையணும்னா திருப்பி ஒரு வாட்டி டேப்பிங் பண்ணணும்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுமா, இவர் எனக்கு பிடிக்கல, இவர் படத்தை போட்டு அந்த இது இருக்கு இல்லையா, இந்த இது இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிறோம். போட்டு ஃபர்ஸ்ட் குத்துறோம், ரைட்டா? ரெண்டாவது குத்தும் போது நீங்கள் கவனிக்க முடியும் என்ன ஆகும், இது குறையும். முதல்ல வேகமாக குத்திருப்பீங்க, இப்போ கோவம் குறைஞ்சிச்சுல்ல, அந்த மாதிரி உங்களுக்குள்ள இன்டென்சிட்டி குறைஞ்சி அவங்க கோபமெல்லாம் தணிஞ்சு நார்மலுக்கு வரும் பொழுது அன்பு பெருக ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிடும்.
இப்போ நீங்கள் இந்த டேப் பண்ணும்போதே அந்த எண்ண அலைகள் அவங்களுக்கும் போயிடும். அதுதான் டெலிபத்தின்னு சொல்கிறோம்ல, டெலிபதி. நீங்கள் என்ன அலைகள் இங்கே உருவாக்கிட்டீங்கன்னா அந்த எண்ண அலைகள் நீங்கள் யாரை நினச்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு போகும். அவங்களும் இதே மாதிரி இறங்கி வருவாங்க. நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டு இது பண்ணும்போது அவங்களுக்கும் அந்த எண்ண அலைகள், அதான் டெலிபதி. நீங்கள் தான் இப்போ நீங்கள் நினச்ச இப்போ தான் ஃபோன், அமெரிக்காவில் ஒருத்தர் இருப்பார், நீங்கள் நினச்சிருப்பீங்க இவர் கூட பேசணும்னா நினச்சா அவர் ஃபோன் பண்ணுவார். நடந்திருக்குதா இல்லைங்களா? ஆ புரி ஜோசில், ஆமாம், ஆ ஜோசில்வாங்கிற ஆத்தர். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் யாரோ நினச்சிருப்பீங்க, எங்கேயோ இருப்பார், ஆஸ்திரேலியாவில் இருப்பார், ஆனால் ரொம்ப நாளாச்சு அவங்ககிட்ட பேசி பேசணுமே இன்னைக்கு நினைப்பீங்க. அப்புறம் அன்னைக்கு ஃபோன் பண்ணுவார் உங்களுக்கு. அப்போ அந்த எண்ண அலைகள் நீங்கள் நினச்சிருக்கிறீங்க, நூ அவரு அவரு எடுக்கும்போது நீங்கள் சொல்ல நூறு ஆயுஸ் உங்களுக்கு இப்போ தான் நினச்சேன் நான், இப்போ தான் நினச்சேன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. ஸோ அந்த ஒரு டெலிபதி அது ஒர்க் ஆகும். அப்போ இந்த EFT டேப்பிங் வந்து இது சும்மா விளையாட்டானதோ, இது மிகப்பெரிய ஆராய்ச்சி. அமெரிக்காவில் வந்து இதை வந்து பெரிய ஆராய்ச்சி பண்ணி அவர் வந்து கண்டுபிடிச்சி EFT டேப்பிங் பண்ணுற மூலமாக இந்த ஓ பண்ண போன ஒரு நாடே பண்ணுது, ஹவாயின்கிற ஒரு நாடே பண்ணுது. அப்போ இதெல்லாம் வந்து விளையாட்டு காரியமோ அல்லது சும்மா சாதாரணமாக சொல்லிட்டு போனது ஒரு சாதாரண விஷயம் நினச்சிடாதீங்க தயவு செய்து. இதில் ரொம்ப பவர் இருக்குது. நம்மளுக்கு அது தெரியாத காரணத்தினால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை அடைய முடியல, மிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கெல்லாம் ரெண்டு பேருக்கும் வந்து சமீப காலமாக தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரிய, பிரபஞ்சம் இப்போ தான் எங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு இருந்திருக்குது. அப்போ இதெல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி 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 நிறைய விஷயத்த பண்ணும்போது எங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வருது, நிறைய சேஞ்சஸ். அந்த பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு கனெக்டிவ் கனெக்ஷன்ஸு, அதுக்குண்டான மக்கள், இதெல்லாம் கிடைக்கும் போது நாங்கள் அதை உணர்வுபூர்வமாக உண்மையாக உணர்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியுது. இப்போ எங்களுடைய பேச்சு, எங்களுடைய கிளாரிட்டி, நாங்கள் எப்படி ஒருத்தரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது, இது எங்களுக்குள்ள எக்ஸாம்பிள், உண்மையான எக்ஸாம்பிள் நம்ம சொல்கிறோம். இது வேற யாரோ அமெரிக்காவில் இருக்கிற எக்ஸாம்பிளோ அல்லது பக்கத்து ஊரில் இருக்கிற எக்ஸாம்பிளோ கிடையாது. இது வந்து எங்களுக்கு ஏற்பட்ட மாறுதல் உதாரணத்தை தான் நாங்கள் அதனால தான் இதை நிறைய ஆராய்ச்சி பண்ணி இந்த இஎஃப்டியில் என்னெல்லாம் சேர்க்கணும், இதை இப்போ இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்டை ஏன் எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த பாயிண்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இந்த சாதாரணமாக EFT படிக்கும்போது இதெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. நாங்கள் இந்த எமோஷன்ஸு, பஞ்சபூதங்கள், இப்போ நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போன்ட்டு.
எந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இது ஏன் நாங்கள் பிரெயின் அப்படின்னு ரெப்டீலியன் பிரெயினை கொண்டு வந்து மம்மலியன் பிரெயின் கொண்டு நியோ கார்டெக்ஸை கொண்டு வந்து இது எல்லாம் எப்படி வேலை செய்யுன்னு இவ்வளோ விஷயத்த வந்து EFT ட்ரைனிங்கிறது வந்து சும்மா உட்காந்தோடனே நம்ம ஏதோ ஒன்று சொல்லிட்டு இந்த பாயிண்ட்டை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் மக்களுக்கு முழுமையாக போய் சேரணும், இது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் அவங்க அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நாங்கள் நிறையா ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணி இது இதுக்கு எப்படி கனெக்ஷன் ஆகுது அதெல்லாம் தேடி அதெல்லாம் வந்து கனெக்ஷன் பண்ணி இதெல்லாம் கொடுத்து தான் இந்த ஒரு ப்ரெசன்டேஷனை உங்களுக்காக வந்து தயார் பண்ணியிருக்கோம்.
நீ பணம் பைசா.
சரிங்களா? பைசா. ஓகே. ஸோ அடுத்தது இதே எக்ஸாம்பிள் தான்.
சார், இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்காக வெளியில போறோம், ஒரு பொண்ணு பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்க. அந்த இதுக்கு வந்து நம்ம அஃபர்மேஷன் இந்த மாதிரி பண்ணி
தாராளமாக பண்ணலாம், எல்லா விஷயத்துக்கும் பண்ணலாம். ஃபிசிக்கல், மென்டல், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பு,
இல்ல அதுக்கு இன்னைக்கு காலைல மட்டும் பண்ணி ஒரு தடவை பண்ணிட்டு போனா போதுமா? அந்த மாதிரிலாம் இல்லை, இது வந்து திருப்பி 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 பண்ணணும்.
ஆஹா அந்த இன்டென்சிட்டி, அந்த இன்டென்சிட்டி தன்மை எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறீங்க இல்லைங்களா?
ஒன் மந்த்தாவது பண்ணணும்.
நீங்க ஏற்கனவே உங்களை தெரியாம பண்ணிட்டு தான் இருக்கீங்க. விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு சாமி இந்த மாதிரி போற அந்த காரியத்தை சிறப்பாக நடத்தி கொடு.
ம் ஆ ஆமா,
இப்படி பண்ணலை, இப்படி பண்றீங்க.
விட்டு போட்டுரும்.
பகவானே பண்ணீங்களா?
ஆ
தெரியாம டேப்பிங் பண்ணிட்டு தான் இருந்தோம், இப்போ கரெக்டாக பண்றோம். அவ்வளவுதான்.
பசங்களை என்ன பண்ணுறோம் சார்? நல்ல வேலை செஞ்சோடனே என்ன பண்ணுறோம்?
ம்.
தட்டி கொடுக்குறோம்.
தட்டி கொடுக்குறோம். தட்டி கொடுக்கும்போது டேப்பிங், டேப்பிங் அதே மாதிரி தான் சின்ன குழந்தைகள்ல வந்து காதை பிடிச்சி திருகுவாங்க.
ஒன்றும் ஒன்றும் பண்ணலைன்னா காதை பிடிச்சி
ஏன்னா இங்கே வந்து அந்த பாயிண்ட்ஸ் இருக்கும். அப்போ ஒருத்தர் தட்டி கொடுக்குறோம், அந்த டேப்பிங் தான். சரிங்களா? ஸோ டூல்ஸ் ஃபார் அடுத்தது நம்ம இன்னொரு உதாரணத்தை பார்த்துடலாம். இது வந்து எல்லாரும் கேட்ட காமனான இருக்கக்கூடிய ஒரு பண விஷயம்தான். பண விஷயம் ஏதாவது சொல்லுங்களேன். காலையில் ஒரு இதை பார்த்துட்டோம், கடன் வாங்கினது, வீடு கடன் வாங்கினது பார்த்துட்டோம், கொடுத்த காசு வரல. Okay, good, nice. Okay, கொடுத்த காசு EFT இன்டென்சிட்டியை பார்த்துக்கிறீங்க. நீங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுத்துட்டீங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறீங்க, ஆனால் திருப்பி வரல. இப்போ நீங்கள் அந்த இன்டென்சிட்டி, இதனால உங்களுக்கு என்ன ஒரு மனசோர்வு ஏற்பட்டிருக்குதோ அந்த இன்டென்சிட்டியை வந்து குறித்து வச்சுக்கிறீங்க. முதல் பாயிண்ட் எங்கே பண்ணுறோம்? இந்த கராட்டே சாப் பாயிண்ட்ல. Even though I believed my friend honestly and I given the loan of five lakh rupees, but unfortunately he did not given the money back. I honestly, humbly, I accepted. ஏதோ ஒரு காரணத்தினால் என் நண்பர் கேட்ட ஐந்து லட்ச தொகையை மிக நம்பிக்கையாக கடனாக கொடுத்தேன்.
ஏதோ ஒரு காரணம் மிக நம்பிக்கையாக கடனாக கொடுத்தேன்.
ஆனால் அவர் அதை திருப்பி தரவில்லை.
அதை நான் மனப்பூர்வமாக உண்மையாக ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். உண்மையை பதிவு செஞ்சுட்டீங்க. ஓகே, இந்த பாயிண்ட் முடிஞ்சு. அடுத்தது, இந்த பணம் கொடுத்ததுனால ஏற்பட்ட விளைவுகள் என்ன விளைவுகள்? என்னை பார்த்து நீங்க டேப் பண்ணுங்க. என் நண்பனை நான் மிகவும் உயிருக்குயிராக நம்பிக்கை வைத்து அவன் கஷ்ட காலத்தில் இருக்கும் பொழுது அவனுக்கு ஐந்து லட்சம் பணத்தை கொடுத்தேன். அந்த பணம் எனது மகளின் கல்யாணத்திற்காக சேர்த்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த பணம் வராததால் எனது மகளின் திருமணம் தடைபடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. I am worried. எனது நண்பன் இப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்வான் என்று நான் கனவிலும் நினைத்து கூட பார்க்கவில்லை, நினைத்து கூட பார்க்கவில்லை. இது ஏன் இப்படி நடந்தது? அவனுக்கு என்ன கஷ்டம் வந்தது? ஏன் அவன் எனக்கு பணத்தை திருப்பி தரவில்லை என்று எனக்கு எந்த உண்மையும் தெரியவில்லை. ஏதோ ஒரு காரணத்தினால் அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்து அந்த பணத்தை திருப்பி தராத மனம் இருந்தாலும் அது மாற்றம் அடைந்து என்னை வந்து சேரும் சேரும். ஸோ இது வந்து அந்த காரணத்தினால் ஏற்பட்ட மனக்கசப்பு, உங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்துச்சு, சச்சரவு வந்துச்சு, இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. ரெண்டாவது ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிட்டீங்க. அடுத்தது நீங்கள் அதனால் வந்த விளைவுகளை வந்து நீங்கள் தெரியப்படுத்திட்டீங்க. இப்போ இதனால் ஏற்படக்கூடிய வேற வழிகள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்துடலாம். சரிங்களா? நான் மிகவும் நம்பிக்கையுடன் கொடுத்த பணம் என்னை விட்டு போகாது.
நான் மிகவும் நம்பிக்கையுடன் கொடுத்த பணம் என்னை விட்டு போகாது.
நான் மிகவும் கடின உழைப்பால் சிறுக சிறுக சேமித்து எனது மகளின் திருமணத்திற்காகவும் படிப்பு செலவிற்காகவும் சேர்த்து வைத்திருந்த ஒரு பிளஸ்டு மணி.
நான் கடின உழைப்பால் சிறுக சிறுக சேமித்து எனது மகளின் திருமணத்திற்காகவும் படிப்பு செலவுக்காகவும் சேர்த்து வைத்த ஒரு நான் அந்த பணத்தை மிக உண்மையான முறையில்
நான் அந்த பணத்தை மிக உண்மையான முறையில் எனது உடை உழைப்பினால், உடல் உழைப்பினால் மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம்.
மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த
அது என்னை கைவிட்டு எப்பொழுதும் போகாது.
கைவிட்டு
எனது நண்பனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டு அந்த பணம் என்னை திருப்பி வராமல் இருந்ததற்கு அவன் ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவித்திருந்தால்
ஏதாவது
அந்த கஷ்டம் தீர்ந்து அவனுக்கு அந்த பணம் கிடைத்து என்னிடம் வாங்கிய கடனை கூடிய விரைவில் எனக்கு திருப்பி செலுத்துவான். அந்த பணம் வந்ததினால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கிறேன். எனது மகளின் திருமணத்தை நான் சிறப்பாக நடத்த முடியும். தைரியமாக என்னால் வெளியாட முடியும். எனது மகளின் படிப்பு செலவை சிறப்பாக நல்ல ஒரு படிப்பை அவளுக்கு கொடுக்க முடியும். வேண்டிய பொருள்கள் அனைத்தையும் நான் வாங்கித்தர முடியும். ஸோ இந்த பணம் வருவதனால், அந்த கடன் திருப்பி வருவதனால் நான் எல்லற்ற மகிழ்ச்சி அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.